தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தற்போது அமைச்சரவை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் நிதிநிலை குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் இந்த அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் யாழினி. யாழினி, இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட இருக்கிறது, முழு விவரம்?
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் என்பது தற்போது தொடங்கி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமாக தமிழ்நாடு சட்டப்பேரவை ஆண்டு கூட்டத்தொடர் நடத்துவது தொடர்பாகவும், அதில் ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் தொடர்பாகவும் மற்றும் தமிழ்நாடு அரசு துறைகளில் அடுத்த நிதி ஆண்டுக்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய திட்டங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் தொடர்பாகவும் விவாதிக்க உள்ளதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மேலும் 28ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாடு செல்கிறார். அவர் பிப்ரவரி முதல் வாரம் இறுதியில் தமிழகம் வருவதாக திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் வெளிநாட்டு முதலீடுகளுக்கான ஒப்பந்தங்கள், சலுகைகள் அளிப்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. மேலும் தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை விரைவில் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் பட்ஜெட் தயாரிப்பு வேலைகள் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் துறை ரீதியாக அதன் விவரங்களையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டறிவார். ஒவ்வொரு துறையிலையும் எந்தெந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும், அதற்கான நிதி ஆதாரம் குறித்தும் இன்று நடைபெறக்கூடிய இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசனை என்பது நடைபெறுகிறது. அதே போல பல்வேறு தொழில் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இன்று கூடும் அமைச்சரவை கூட்டம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.